ஒன்பற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான வந்து கொண்டிருக்கின்ற காலை மறுதிப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஆறுமுகம் அவர்கள்

பெருமைசேத்துவாட்சி காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பாட வீரர்கள் வைப்புக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவேட வளைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற முன்னேற்ற கழகத்துடைய கிளைக்கழக செயலாளர் ஆர்வகம் அவர்கள் சார்பாக கோவில் நகர் குழந்தை காளை மிக துட்டிப்புடன் அந்த காலையில் மிக துட்டிப்புடன்ல வந்து கொண்டிருக்கின்றாரோ இந்த கடுமையான போட்டி நிமிடங்கள் நிறைவு மாற்றினுடைய உரிமையாளர்களே மாற்றப்படி வீரர்களே காலை களமழைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு வரியப்படுத்தி கழிகிறார் சித்தி அடிகின்ற ரை அடிக இறுதி ஆட்டமா கை லட்டுகள் சீக்கிய நீங்க வீரர்களை விச்சாரப்படுத்த காலம் சிறந்த காலம் து புடி ஒற்றை காலைக்கு வை இசத்திதவா துடிப்பாங்க Barbara

வரவே வீரர்களின் ஊக்கம் மருந்து ஊக்கமா அள்ளி தந்திடும் வெற்றி பரிசை எட்டு மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகுநேரி பிரதாப் வெள்ளியப்ப தேவ தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சித்தினுடைய மானி

இந்த ஆண்டிற்கு மேல சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஆர் என் பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுல பெறுவதற்கு சிறந்த அதிக சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மண்ணினுடைய மைந்தர்கள் ஆர் பாய் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சமயத்திலே ஆண்டு காலத்தை இளைஞர்த்து கொண்டிருக்கின்ற வேலை மாவட்டம் காலையார் குழந்தை காலை மிக தொழில் வளம் வந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பைசாக கொட்டாம்பட்டி விறகு வியாபாரி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆறு முகம் அவர்கள் அரிசி தொகை பிறகு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வெளிப்பான வீரர்களால் பிள்ளை முத்தாமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் யார் என்று பார்ப்பேன் பெண்கள் உழவையிட்டால் காலையும் சதுராடு அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி திருமதி மருது அவர்களுக்கு சார்பாக பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது சிட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் படுத்துங்கள் உங்களது வரவேசை

வயடு முன்னிட்ட கலகிட்டு மரதி கிளை கழக அண்ணா ஆறுமுகம் அவர்களுக்கு கருங்காலக்குடி கூடிய எஸ்எஸ் வின்னர்கள் சார்பாக அந்த மரதவர்கள் சார்பாக பண்ணாரி போற்றி புகழாரம் சூட்டப் படுகின்றார் நெருங்கி வீடேனா காளியார் गोविंद ஐயோத்தி அவர்கள் அன்பப்பா மரதவர்கள் சார்பாக பண்ணாரி போற்றி மகலाराम புகழாரம் சூட்டப் படுகின்றார் சிட்டி அடியங்க கை கட்டுங்க இறைவளைய காளியை மூச்சாக படுத்துங்கள்ungalte karesei 2018 இல் நோக்கம் ਰਹேندயா நம்ம ஒரு காளியார் அண்ணா ஐயோத்தி மூன்று <laughs> <laughs>

மா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சித்தி வை வைகட்டுங்கள் ஹீரோகளை காலையில் ஒரு